நன்றி, வணக்கம். vengalrao பேசுகிறேன். இந்த சினிமா தொழிலாளர்கள்லாம், சினிமா நடிகர்களெல்லாம் vengalraoக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்க. மாத்திரை துட்டு இல்லை, ஹாஸ்பிட்டல் துட்டு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
பிரபல காமெடி நடிகர் vengalrao சில தினங்களுக்கு முன்பு கை கால் செயலிழந்து மருத்துவ செலவுக்கு கூட கஷ்டப்படுவதாக தெரிவித்த நிலையில் இவருக்கு vadivelu தற்பொழுது நிதியுதவி செய்துள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. ஆந்திராவை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழில் பல படங்களில் vadivelu அவர்களுடன் சேர்ந்து காமெடி காட்சிகளில் நடித்து பிரபலமானவர் தான் vengalrao. இவர் கடந்த 2 வருடமாகவே உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சமீபத்தில் ஒரு கை மற்றும் ஒரு கால் செயலிழந்து தன்னுடைய அன்றாட வேலைகளை கூட செய்து கொள்ள முடியாமல் தவித்து வருவதாகவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் அவதிப்படும் தன்னுடைய தற்போதைய நிலையில் எடுத்து கூறி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இவர் வெளியிட்ட வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் பேசியிருந்த அவர் நடிகர்கள் தனக்கு உதவ வேண்டும் என்றும் அவர்களை எப்போதும் மறக்க மாட்டேன் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது இதைத் தொடர்ந்து நடிகர் vengalraoக்கு முதல் ஆளாக நடிகர் சிம்பு ரூபாய் 2 லட்சம் கொடுத்து உதவிய நிலையில் நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷ் ரூபாய் 25,000-உம் KPI Bala ரூபாய் 1 லட்சமும் அடுத்தடுத்து சில பிரபலங்கள் தன்னால் முடிந்த உதவியை அவருக்கு செய்து வந்தனர். இந்நிலையில் தான் vadivelu அவர்கள் எப்போ உதவுவார் என தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் vengalraoவுடன் பல காமெடி காட்சிகள் நடித்துள்ள vadivelu தற்பொழுது அவரின் மருத்துவ செலவுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கியுள்ளதாகவும் போனில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.